ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்துருக்குறோம். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணோம், நம்ம என்னென்ன சேர்த்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம இந்த மாதிரி இருந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி இருந்ததை நம்ம கத்தி வச்சு இந்த பின் சைடு இருக்கிற இந்த தண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு அப்புறம் ஒன்று ரெண்டு இந்த இதில் இருந்துச்சுனாலும் வெட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த தனித்தனியாக பாருங்கள், இதுலேயே ஒவ்வொன்றா இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குதுல்ல, இதை வந்து தனித்தனியாக எல்லாம் உடச்சி எடுத்துக்கணும். எடுத்த பின்னாடியே இப்படி இந்த மாதிரி விரித்து விட்டு பார்க்கணும். இந்த பூவை பூ வாங்கும்போதே கொஞ்சம் நல்ல பூவாக வாங்கிக்கணும். இப்போ வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நீங்கள் இந்த இதில் இதெல்லாம் வருதில்ல, அதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம பூ லூஸாக உதிராமல் இருக்கும். உங்களுக்கு காட்டுறதுக்காக கட் பண்ணுறேன். நான் தனியாக எடுத்து பாத்திரம் வச்சுட்டு தான் கட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விரித்து விரித்து பார்த்துட்டு நம்ம இது மாதிரி நமக்கு எந்த மாதிரி தேவையோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் இந்த வளர்த்தியாக இருக்கிற தண்டை கொஞ்சம் கட் பண்ணிட்டு போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நர நரன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாமே அதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். என்னோடய காலிஃப்ளவரில் புழு இல்லை, இந்த மாதிரி கூடோடு சேர்த்து சின்னதாக இப்போ தான் புழு ஆரம்பிக்குது, அது தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கும், பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. என்னோட காலிஃப்ளவர் எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி சில்லிக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிட்டு வந்துட்டோம், க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ வந்து இது சுடு தண்ணி கொஞ்சம் காய வச்சு நம்ம இதை கழுவிக்கணும் ரெண்டு மூணு டைமு. இப்போ நம்மளோட காலிஃப்ளவரை நம்ம சுடு தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். சுடு தண்ணி வச்சாச்சு. இது மாதிரி ரெண்டு டைம் இல்லைன்னா மூணு டைம் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். நான் பச்சை தண்ணியில் ஏற்கனவே ஒரு டைம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதை இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க எடுத்துகிட்டு காட்டுறேன். எடுத்து காலிஃப்ளவர் வந்து ஒரு கிலோ இருக்கும் க்ளீன் பண்ணி வச்சது. அதுக்கு தேவையானதுக்கு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதில் வந்து சில்லி பவுட்ரு ஏற்கனவே மிக்ஸ் பண்ணது ஒரு நூறு கிராம் இருக்குது, அதை போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது, ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்ச சில்லி பவுட்ரை. இதில் வந்து நான் கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன், கொத்தமல்லி தூள். இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை மட்டும் உடச்சது மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன், இது கொஞ்சமாக போட்டுக்கிறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த சில்லி பவுட்ரு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, தேவைக்கு இல்லை, அதனால் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதில் உப்பு கம்மியாக தான் இருக்கும், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு இந்த சில்லி நம்ம மிக்ஸ் பண்ண காலிஃப்ளவரை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த காலிஃப்ளவரை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த போட்ட மசாலா பவுட்ரு எல்லாமே இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்னி பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு இதெல்லாம் டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா தான் இந்த சில்லியை பூ எது சில்லி போடுறோமோ அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணணும். காலிஃப்ளவராக இருந்தாலும் சரி, மீன் கறி இந்த மாதிரி எது போட்டிங்கனாலும் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சமாக நீங்கள் பட்டைத்தூள் போடுறீங்களா இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட பிரியாணி மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டேன். தேவைன்னா போட்டுக்கலாம், ஆனால் இதுவே போதும் இஞ்சி பூண்டு. வாங்க இதெல்லாம் ஒன்றா பெரட்டிட்டு காட்டுறேன். நம்மளோட சில்லியை போடுறதுக்கான காலிஃப்ளவர் பூவை வந்து மசாலா கூட அந்த சில்லி பவுட்ரு இதெல்லாம் போட்ட மசாலாவோட பெரட்டிட்டு வந்துட்டோம். இது வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கணும். இன்னும் மாவு அதிகமாக போடுறீங்க போட்டுக்கலாம், உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் வந்து பேக்கப் பண்ணி நம்ம எண்ணெயில் விட்டோம்னா அது தனியாக பிரிஞ்சு வராத அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக இது மாதிரி ஒட்டுற மாதிரி பாருங்க, இது மேலே நல்லா ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி பெரட்டணும். அப்போ தான் சில்லி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அதோட காலிஃப்ளவர் சில்லிக்கு ரெடி பண்ணி வச்சு வச்சது பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம எண்ணெய் கொதிக்க வச்சிட்டோம், கொதிச்சிட்ருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ போட்டு எடுத்துக்கலாம். ஒன் சைடு வெந்த வாட்டி மறுபடியும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். ஒரு சைடு வேகட்டும் வாங்க. அதோட சில்லி ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டோம். நம்மளோட காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி தூவி விட்டுருக்குறேன், பெரிய வெங்காயம். நம்ம வெங்காயம் போட்டு தான் எப்பயுமே சாப்பிடுவோங்கிறனால எல்லோரும் இது மாதிரி தான் சாப்பிடுவாங்க, நாங்களும் இது மாதிரி தான் போடுவோம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் கிடைக்கும்போது நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்குறது ரொம்ப காரமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நம்ம வீட்டில் செய்யும்போது மிளகாத்தூளெல்லாம் நம்ம குறைச்சி போட்டு குழந்தைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கலாம். சாயந்தர டைம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரக்குள்ளே செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த காலிஃப்ளவர் சில்லி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு வரேன்.